Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு Worthless Appraiser Become the Strongest season one episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கிறதுனால மேபி என்னோட வாய்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம். அண்ட் ரெட் கலரில் ஏதாச்சும் தெரிஞ்சாலே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் எனக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதை பிளட்டை வர காமிக்கிறதுனால இந்த எபிசோடில் பிளாக் அண்ட் ஒயிட் வர அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Appraiser Become Strongest season one episode ten. Finally Negan body என் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லுவோம். நீ யாரை நம்ம ஹீரோ கேட்டா என் பேர ஷேடோ அப்படின்னு சொல்லுது. நீ ஒரு டீமனா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். சரி நீகனுங்க நம்ம ஹீரோ கேட்டா அவன் உன் கண்ணு முன்னாடி தானடா இருக்கிறான் முட்டாள். கொஞ்சமா அவன் எமோஷன்ஸ்ல விளையாண்ட அவன் ரொம்பவே மனசு உடஞ்சு போயிட்டா. இனி அவனால திரும்ப வெளியே வர முடியாது. நீகன் இப்படி ஆகிறதுக்கு நீ தான் காரணம் தெரியுமா? நீகனை யூஸ் பண்ணி நான் அந்த டெரிட்டரியை வீக்காக்கி ஹியூமன்ஸையோ டீமன் வேர்ல்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இருந்தேன். நீ குறுக்க வந்தது தான் பாரு நிறைய பிரச்சனையை கிளப்பிடுச்சு. இப்போ நானும் நேர்ல வர வேண்டியதாயிடுச்சு. நீ அந்த முட்டாள் ஃபால்கோவனா ஈஸியா தோக்கடிச்சிருக்கலாம். பட் எனக்கு ஹியூமன் வீக்னஸ் பத்தி நல்லா தெரியும்.
பாடியில
நான் இருக்கிற வரைக்கும் நீ என்ன கொல்ல மாட்டே. அப்படி கொன்னா நீகனும் சேர்ந்துதான் சாவான். நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான்.
அண்டை
ஸ்பிரிட் ஆர்ட்ஸ் அவன் யூஸ் பண்ணி ஈஸியா நம்ம ஹீரோ பேரியரை உடைக்கிறான். அப்போ நிறைய ஸ்பிரிட் பவரை யூஸ் பண்ணலாம் நம்ம ஹீரோ யோசிச்சா அதுக்குள்ள உன்னை விட மாட்டேன்னு சொல்லி இன்னும் நிறைய மான்ஸ்டர்ஸ் சமன் பண்ணி அங்க இருக்கிற ஹியூமன்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். மக்களை ப்ரொடெக்ட் பண்றேன்னு என்ன கண்டுக்கிடாம விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய மான்ஸ்டர்ஸ் அவன் சமன் பண்றான். நம்ம ஹீரோவை மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணிட்டு இருந்தா என்ன கவனிடா நம்ம ஹீரோ பின்னாடி வந்து அவன் அட்டாக் பண்றான். இம்மூவபிள் ஃப்ளோட்டர்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அசையாம ஒரே இடத்துல நிக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம ஹீரோக்கு டேமேஜ் எதுவும் ஏற்படல. ஷேடோவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்வாட் எடுக்கிறான். பட் நீகன் இறந்துருவானே நம்ம ஹீரோ அமைதியா இருக்கான். யோரியோட பியூரிஃபிகேஷனை யூஸ் பண்ணலாமா? பட் இல்ல, அப்படி இருந்தா நீகனும் சேர்ந்து தான் அதுல அஃபெக்ட் ஆவான். என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். என்னப்பா திருப்பி அட்டாக் பண்ண போறது இல்லையான்னு ஷேடோ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான், நீ என்னைய கொன்னுட்டேன்னா எல்லா வில்லேஜர்ஸையும் காப்பாத்திரலாம். நீகனை சாக்ரிஃபைஸ் பண்ணா எல்லாத்தையும் உன்னால காப்பாத்த முடியும்னு சொல்லவும் ஒரு உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நூறு பேரை காப்பாத்தணும்னா அதை நான் பண்ண மாட்டேன். நீகன் நீ உள்ளதா இருக்கேன்னு எனக்கு தெரியும், வெளியவா நம்ம ஹீரோ சொன்னாலாம் வரமாட்டான்.
அவனா
ஷேடோ திரும்பவும் அட்டாக் பண்ணுது. நம்ம ஹீரோ அசையாம இருந்தா மட்டும்தான் அந்த ஸ்கில் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம ஹீரோ மூவ் ஆக ஆரம்பிக்கிறதுனால எல்லாம் நம்ம ஹீரோவை டேமேஜ் பண்ண ஆரம்பிக்குது.
டாக்ஸ்
யோரியும் முடிஞ்ச அளவு ஹீலிங் பண்ணிக்கிட்டே இருக்கா. நான் நீகனுக்கும் இந்த வில்லேஜர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான்டா இங்க இருக்க. நம்ம ஹீரோ அவன் மண்டையிலே ஒரு முட்டுறான். அடிச்சு அடிக்க இப்போ அப்படியே அவன் மயங்கி கீழே விழுந்துருத்தான். இதெல்லாம் என்னோட தப்பு தான், என்னால தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு நீகன் சோகமா உட்காந்துருக்கவும் நீகன் நீகன் நம்ம ஹீரோ கத்துற வாய்ஸ் அவனுக்கு கேக்குது. இந்த ரியாஷிக் டொமைனை நீ ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொன்னல, உன்னோட வார்த்தையில ஒரு சின்சியர் இருந்துச்சு, என் கூட சேர்ந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சானா வெளியே வா அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். அப்ப மாதிரியே நானும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன், எல்லார் முகத்திலயும் ஸ்மைல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நீகன் நீ ரொம்ப கைண்டானவன், மாறிடாத அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதை அவன் யோசிச்சு பார்க்கறான். பட் எல்லாத்தையும் என்னாலதான் எல்லாரும் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் அழுதுட்டு இருக்கான்.
வில்லேஜ்
வில்லேஜர்ஸுமே ஓரளவு மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷேடோ தான் இத்தனை நாள் நீகன் அப்படி பண்ணிருக்கேன், நீகனுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அதனால தானே எல்லாமே மத்தவங்க கேட்டா ஃபர்ஸ்ட் அவனை காப்பாத்துவான், அதுக்கப்புறம் அவனுக்கான தண்டனையை பார்ப்போம்னு சொல்றாங்க. நான் செஞ்சது ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். ஈவன் ஷேடோ தான் என்ன மேனிப்புலேட் பண்ணியிருந்தாலும் எல்லாமே என்னால தான். பட் இப்படியே இருந்தா எதுவும் மாற போறதில்ல, நான் ஃபார்வர்டை நோக்கி மூவ் ஆகணும், ஒரு டொமைன் லாடா இதுதான் என் கடமை அப்படின்னு சொல்லி அவன் மூவ் ஆகுறான். ஷேடோ இப்போ திரும்பவும் கண்முழிச்சு எந்திக்கிறான். அந்த நீகனையும் சேர்த்து நீ ஹர்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி அவன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போனான். நீகன் பாடியை இப்ப பாதி கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒழுங்கா அதை விட்டு கொடுத்துரு நீகன் அப்படின்னு ஷேடோ சொன்னா.
எயின் ரொம்ப தேங்க்ஸ்னு அவனோட ஹார்ட்லயே அவன் கத்தியால குத்திருந்தான். நம்ம ஹீரோ கிட்ட போகவும் சாக்ரிஃபைஸை வீண் போக விடாதன்னு உருசுலா தடுத்துருந்தா.
சாக்ரிஃபைஸ்
அப்படின்னா நீக்கு நீ சாகதான் ஆசைப்படுறலான்னு ஷேடோ கேக்குது.
நீ
காமிச்செல்லாம் இல்யூஷன் தான், நீ ஒரு டீமன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நான் அதை தெரியாத மாதிரியோ கண்டுக்கிடாத மாதிரியோ இருந்துட்டேன். ஏன்னா நான் இப்போவும் ஒன்னும் என் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்.
நான்
சஃபரிங்கான டயத்தில் நீ மட்டும் தான் என் கூட இருந்த, நீ தான் அந்த டயத்தில் என்னை காப்பாத்தின. ஸோ நான் ஒன்று ஒரு ஃப்ரெண்டாக தான் இத்தனை நாள் பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கன்னு சொல்லவும், நானும் ஒன்று ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தேன்னு சொல்லுவேன்னு நினச்சியா? நான் ஒன்று ஒரு டூலாக தான்டா பார்த்தேன்.
உன்னோட
உன்னோட வீக்னஸை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் முட்டாள். உன்னோட ஃப்ரெண்டாக இருந்தேன்னு சொல்லி இதுக்கு மேலேயும் நடிக்க எனக்கு விருப்பம்லாம் இல்லை, எப்படியும் நீ சாவ போற, நான் உன்னை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு அந்த ஷேடோ டீமன் நம்ம பாடியை விட்டு வெளியே போகுது. இப்போதைக்கு இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி மியா உடம்புக்குள்ள அது போகலான்னு பார்த்தா ஸ்வாடை வச்சு நம்ம ஹீரோ அதை சாவடிச்சிருந்தான். நீகன் கவலைப்படாத, நான் உன்னை ஹீலிங் பண்றேன் அப்படின்னு சொல்லி டக்கு நம்ம ஹீரோ ஹீலிங்கை யூஸ் பண்றான். பட் ஆல்ரெடி நீகன் செத்து போன மாதிரி தான் இருக்கான். டக்குன்னு யோரியோ வெளியே வந்து கண்டிப்பா நம்மளோட ஃபீலிங்ஸ் அவனை ரீச் பண்ணி விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி யோரியோ சேர்ந்து ஹீலிங் பண்றா. நீகன் எங்க கிட்ட திரும்ப வா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கத்துறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி நீகன் ஒரு கையை தொடுறான். பார்த்தா இப்போ ஒரு வழியா அவனோட காயம் ஹீலிங் ஆகி நீகனும் உயிர் பொழைச்சிட்டான். ஆனா ஏன் எதுக்கு என்ன காப்பாத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீகன் திட்டுறான். நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நான் சாக வேண்டியவன் தான், எதுக்கு என்ன காப்பாத்துறீங்கன்னு கேட்டா ஒருத்தர் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்றது எப்பவுமே கரெக்டான சாய்ஸ் கிடையாது. ஈவன் அந்த பர்சன் நீயா இருந்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் நீகன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா.
நீ
செஞ்ச தப்புக்கெல்லாம் நாங்க உன்னை மன்னிக்க மாட்டோம், செத்து ஈஸியா எஸ்கேப் ஆயிடலான்னு பாத்தியா, செஞ்ச பாவங்களுக்கு இந்த இடத்த நீ தான் சரி பண்ணி ஆகணும், ஸோ இதுக்கு மேலேயும் ஓடி போகாத நீகன் அப்படின்னு வில்லேஜர்ஸ் சொல்றாங்க.
நீ செத்த
அப்புறம் என்னோட அப்பாவை நான் பார்க்கலாம்னு நினைச்சேன், பட் எனக்கு இன்னொரு சான்ஸ் நீங்க எல்லாரும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நீகன் சொல்றான். யோரியும் இப்போ அதிக ஹீலிங் பவரை யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகுறா. யோரி உன்னை மீட் பண்றதுக்கு முன்னாடி நானும் ஷேடோவை மீட் பண்ணியிருந்தா மேபி நீகன் மதர் தான் நானும் இப்போ இருந்திருப்பேன். வீக்கா இருக்கிறது உண்மையிலேயே அவ்வளோ மோசமா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீகன் மட்டும் இல்ல, சாய்டோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பீப்புள் வீக்னஸை யூஸ் பண்ணி அந்த டீமன்ஸ் கண்ட்ரோல் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகும். இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கலேன்னு பீனா பார்த்துட்டு இருக்கும்போது ஷேடோ அந்த பாடியில இருந்து எஸ்கேப் ஆகி குட்டி பாராசெட் மாதிரி தப்பிக்க பார்த்தா பீனா பேரியர் போட்டு அதை தடுக்கிறா. ஹீரோவா அந்த இடத்துக்கு வந்துருதான். எதுக்காக நீங்க ஹியூமன்ஸ் எப்படி பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்கறா. எதுக்குடா அதை ஓன்ட்டு சொல்லணும்னு ஷேடோ கேட்டா அப்போ உன்னை கொன்றுதான் நம்ம ஹீரோ போகவோ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உண்மையை சொன்னா என்ன ஃப்ரீ பண்ணுவேன்னு சொல்ல அப்ப நான் சொல்றேன்னு ஷேடோ சொல்லவோ சரி நம்ம ஹீரோவோ வாக்கு கொடுக்குறேன். ஐன் ஒன்னு கொல்ல சொல்லி தான் ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லவும் ஆர்டர் யார் கொடுத்ததுன்னு கேட்டா எக்கிட்னா நம்ம சொல்ல வர்றதுக்குள்ள அவன் பாடி வடிச்சு இறந்துருத்தான். இன்ஃபர்மேஷன் லீக் ஆகக்கூடாது நம்ம மேல கார்ஸை போட்டிருப்பாங்க போல நம்ம ஹீரோவும் நினைக்கிறான். எங்களை காப்பாத்துனதுக்கு thanks அப்படின்னு சொல்லி வில்லேஜர்ஸ் எல்லாரும் சொல்றாங்க. கடவுளே உங்களை திரும்ப பார்க்க முடியாதான்னு கேட்கவோ கண்டிப்பா நான் திரும்ப வருவேன் நம்ம ஹீரோ சொல்றேன். நான் இந்த இடத்துக்கு ஒரு லாடா இருக்க தகுதி இல்லாதவன், ஸோ எயின் ப்ளீஸ் நீங்க இந்த டொமைனுக்கு லாடா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நீகன் கெஞ்சி கேட்கறேன். இந்த டொமைனுக்கு அடிக்கடி மான்ஸ்டர் வந்துட்டே இருக்கும், ஸோ உங்களை மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா டைமும் ஃபைட் பண்ண வேணாம், பட் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு மக்களும் கெஞ்சி கேட்கறாங்க.
சொல்லவும்
இப்ப கிங்கும் நம்ம ஹீரோவா அந்த டொமைனுக்கு லாடா அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. அங்க இருக்கிற கிரேட் டீமன்ஸ் நீ தோக்கடிச்சிருக்க, நீகனும் லார்ட் பதவியை விட்டுட்டு உனக்கு அதை கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் செஞ்ச பாவங்களுக்கு ஜெயிலையோ போய் உட்கார்ந்திருக்கான். இவ்வளவு பெரிய சாதனையை பண்ண உனக்கு ரிவார்டு கொடுக்கலன்னா எப்படி? சோ அதனாலதான் உனக்கு இந்த லார்ட் பதவியை கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லவும் நோபல் டைட்டில் கிடைச்ச உனக்குன்னு டெரிட்டரி இருந்தா சில ப்ராஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாஸ்பர் சொல்றான். ஈவன் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உனக்கு நோபல் டைட்டில் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கிங் சொல்றான். நோபல் ஆயிட்டீங்கன்னா ஈஸியா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கிளாடியாவும் கில்டுக்கும் நீ சப்போர்ட் பண்ணலாம்னு மேகனும் சொல்றான்.
சொல்றாரு.
உன் நோபல் பிஸி ஒர்க் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு ஜாஸ்பர் சொல்றான். நோபலான அந்த கனெக்ஷனை வச்சு ஹிடன் டஞ்சன்ஸையும் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஜாஸ்பர் சொல்றான். சரி அப்படின்னா நான் இந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். My hero, இப்போ நீங்க நோபல் ஆயிட்டீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கிளாடியா சொல்றேன். ஒரு உள்குத்து அதுல இருக்கா நம்ம ஹீரோ பார்த்தா இல்ல நான் தான் இவரை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு யோரி சொல்லவும் நீங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நான் செகண்ட் ஒய்ஃப்னு கிளாடியா சொல்றா. ஆலிஸ் உனக்கு போட்டிகள் அதிகமாயிடுச்சு, நீ ஃபோர்த் ஒய்ஃபா தான் இருக்க போற அப்படின்னு பீனா சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ இதனால் வர ஜஸ்ட் யோரியோட ஃபேமிலியை மட்டுமே தேடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கோலா வச்சிருந்தது. டீமன்ஸ் மக்களோட வீக்னஸ் எப்படி யூஸ் பண்றதை பார்த்து நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகி இப்போ டீமன்ஸை கொல்லணும் அப்படிங்கிறதையே ஒரு கோலா எடுத்துக்கிட்டான். லோ காமன் அப்ரைசர்ல இருந்து இப்போ நம்ம ஹீரோ ஒரு நோபலா ப்ரமோட் ஆயிருக்கான். என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.